தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபத்து ஐந்து, இறை திருவசனம் எட்டு. என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன். அரணாய் கோட்டையாய் இருந்து எங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கின்ற இறைவா, மாட்சிமைக்கும் மகிமைக்கும் பாத்திரமானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. என்றும் மாறாத தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ரட்சிக்கின்ற ஆண்டவரே, உமக்கு பதிநரம்பு வீணையோடு சுரமண்டல இசையோடும் உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம்.
வியத்தகு செயல்களால் எம்மை மகிழ்வித்தீரே. வலிய செயல்களை நினைத்து நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இறைவா, உன்னதமானவரே, உயர்ந்தவரே, காருண்யத்தினால் எம்மை இழுத்து கொண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எம்மை ஆசீர்வதித்தீர் தகப்பனே. எத்தனையோ விதமான துன்பங்கள் எம்மில் வந்த போதும் அனைத்தையும் தீர்த்தீர் ஆண்டவரே, நன்றி. எத்தனை விதமான தொல்லைகள் எம்மை சூழ்ந்த போதும் எம்மை காத்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி. உமது கிருபையினால் நாங்கள் இந்த நேரத்தை காண்கின்றோம் ஆண்டவரே. எம்மை வழிநடத்திய இறைவா, சிறப்பாக இந்த இரவு வேளையை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நற்செய்தியின்படி நயீன் ஊர் கைம்பெண்ணின் வாழ்வை நீர் புதிய வாழ்வாக கொடுத்திருக்கின்றீர். அந்த மகளுக்கு தன் மகனின் உயிரை நீர் பரிசாக கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். ஆமாண்டவரே, நீர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுகின்ற சர்வ வல்லவராயிருக்கிறீர் இறைவா. இந்த நேரத்தில் நயினின் ஊர் கைம்பெண்களாக எங்களில் நாங்கள் பல்வேறு சூழல்களில் வாழ்ந்து உலர்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்று நயினீர் ஊர் கைம்பெண்ணின் கண்ணீரை துடைத்து புது வாழ்வு தந்தது போல எங்களது கண்ணீரையும் துடைக்க இந்த நேரத்தில் எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் நயினீர் ஊர் கைம்பெண் போல பல்வேறு விதமான பாவத்திலே விழுந்து கிடக்கிறோம் தகப்பனே. அதிலிருந்து எங்களை விடுதலையாக்கும். நயின் ஊர் கண்ணீரை துடை கைம்பெண்ணின் கண்ணீரை துடைத்தது போல ஆண்டவரே, நாங்கள் கடன் பிரச்சனையினால் வாடி மூழ்கி கொண்டிருக்கிறோம். எங்களை நீர் கைதூக்கி கரம் பிடித்தருளும். நயினூர் கைம்பெண்ணின் கண்ணீருக்கு செவி கொடுத்தது போல ஆண்டவரே, நாங்கள் வியாதிகளினால் மூழ்கியுள்ளோம். எங்களுக்கும் நீர் செவி கொடுத்தருளும். எங்கள் கண்ணீருக்கும் புலம்பல்களுக்கும் வேண்டுதலுக்கும் நீர் செவி கொடுக்கின்ற உண்மையான இறைவன் என்பதனை நம்பி விசுவசித்து இதோ இந்த இரவு வேளையில் எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த நாள் முழுவதும் எம்மை பரிசுத்த பாதையில் வழிநடத்திய உண்மையான இறைவா, இந்த இரவு வேளையிலும் எங்களை உமது அன்பின் பாதையில், இரக்கத்தின் பாதையில், மன்னிப்பின் பாதையில், சமாதானத்தின் பாதையில், ஒற்றுமையின் பாதையில், மன்னிப்பின் பாதையில், பாதுகாப்பின் பாதையில் வழிநடத்த வேண்டுமாய் தாழ்பணிந்து உம்மிடம் ஜெபிக்கின்றோம். இன்றைய நாளிலும் கூட சிறப்பான விதத்தில் தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி உமக்கு நன்றி கூறிய பிள்ளைகளை நன்றி நிறை உள்ளத்தோடு இந்த இரவு வேளையிலே அர்ப்பணிக்கிறோம். அகிலம் முழுவதையும் அர்ப்பணிக்கிறோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும். ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.